அனைவருக்கும் வணக்கம். இந்த பச்சோந்தி விஷ்ணு பார்த்தீங்கன்னா விசித்ராமா லூப்லேயே இருக்காங்க. அவங்க லூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ப்ரொமோ டூவில் வந்து சொல்லி அந்த கண்டென்ட் தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவங்க வந்து திங்கள்லேருந்து வெள்ளி வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேஸை வந்து இழுத்துருவாங்க சார். ஒரு மூணு பேர்த்த வந்து இழுத்துருவாங்க, ஒரு மூணு பிரச்சனையை வந்து இழுத்துருவாங்க. அந்த பிரச்சனையை வச்சு பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் அவங்களுக்குன்னு ஒரு கண்டென்ட் வந்து உருவாக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சோந்தி தினேஷ் வந்து அந்த பச்சோந்தி தனமாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேஸை உருவாக்கிட்டே இருப்பாங்க, வாண்டடாக எல்லாத்துலேயும் சண்டைக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அதே கருத்தை வந்து வைக்கிறார். அதாவது திங்கள் முதல் வெள்ளி வரை வந்து ஒரு மூணு கேஸ் வந்து இவங்க வந்து ரெடி பண்ணிடுவாங்க சார். அது இவங்களாக தான் ரெடி பண்ணுவாங்க, தானாக உருவாகாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பச்சோந்தி விஷ்ணு வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து பதிலடி கொடுக்குறாங்க. அந்த ப்ரொமோல வந்த மாதிரி ஏய் என்ன அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா கமல் சார் பேர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் சொல்லி முடிச்சோடனே இவங்க எதிர்த்து பதிலும் சொல்கிறாங்க. சார் நான் என் கேரக்டரில் வந்து இதான் என் கேரக்டர், நான் இப்படியே தான் இருக்கிறேன், நான் வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கிறேன், வந்ததுலேருந்தே நான் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன், அது என்னோட குணம் சார், நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருக்கிறது என்னோட குணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லூப்பு லூப்பில் இருக்கிறது லூப்பில் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து என்னுடைய குணம், அவ்வளோதானே ஒழிஞ்சு இந்த ஆள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, நான் லூப்பில் வந்து சொன்னதையே சொல்லிக்கிட்டு செய்யறதே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நான் லூப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த தினே இவரை பார்க்கணும், இந்த பச்சோந்தி தினேஷ் அப்படியே பார்க்குறாப்புல. அப்படியே கமல் சார் வந்து சரி அது உங்கள் கருத்து இது உங்கள் கருத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்கார வச்சிட்டாரு. எனக்கு அதே பிரச்சனை தான். இந்த விஷ்ணுவெல்லாம் அந்த வீட்டில் எதுக்கு இருக்காருன்னே தெரில. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அடுத்து வந்து பார்த்தா சரணவிக்ரம் சொன்னார். அதை பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் விஷ்ணு தான், இந்த ஆள் விஷ்ணு தான் பார்த்தீங்கன்னா மொதல் மூணு நாள் வந்து சண்டைக்கு போவார். அந்த சண்டை இழுத்துட்டு அடுத்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா பொட்டி பாம்பாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக வந்து விக்ரம் வந்து அடித்தார். அதனால் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லூப்பில் இருக்கிறது ஒரே ஆள் இந்த இவர் தான், விஷ்ணு தான். வாரத்தில் மூணு நாள் சண்டை போடுறது, அடுத்த மூணு நாள் பம்புறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது யார்? இந்த பச்சோந்தி விஷ்ணு தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விசித்ராமா வந்து சொல்கிறாங்க. அதான் கமல் சார் கேட்டார். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா சொல்கிறாரு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விக்ரம் வந்து அப்படியே வந்து விஷ்ணுவை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த வீட்டில் அப்படி இருக்கிற ஒரே லூப்பில் இருக்காரு இந்த பச்சோந்தி விஷ்ணு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.